ஹாய் ஹலோ காய்ஸ், இன்றைக்கி பிக் பாஸில் ஃபஸ்ட்டு ப்ரொமோவில் ஒரு பெரிய சண்டை போயிட்டு இருந்து. யாருக்கு யாருக்கு தெரியுமா? நம்ம கானா வினோத்துக்கும் சாண்ட்ரா அவர்களுக்கும். இதுக்கு யாருக்கிட்ட போய் இந்த பிரச்சனை சொன்னாங்கன்னா நம்ம அமித் கிட்ட போய் சொன்னாங்க. அந்த பிரச்சனை ஃபஸ்ட்டு ப்ரொமோவில் இருந்துச்சு. ஆனால் செகண்ட் ப்ரொமோலையும் அந்த பிரச்சனை தான் வருது. ஏன்னா ஏதோ ஒரு சின்ன விஷயமா அதை ஒரு டோனாக பேசிட்டாங்களா அந்த மாதிரி அது ஒரு பிரச்சனையை கிரியேட், அது பெரிய அது ஒரு பிரச்சனை போயிட்டுருக்கு. ஆனால் அந்த பிரச்சனையை அதோடு விடாமல் அழுதுகிட்டே இருக்கிறாங்க. யார்? நம்ம சாண்ட்ரா அவர்கள். இல்லை இல்லை என்ன இப்படி சொல்லிட்டாருப்பா, என்னென்ன இப்படி சொல்லிட்டார், இது எனக்கு கஷ்டமாயிட்டு அந்த மாதிரி சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, சரி அந்த பிரச்சனை விடுங்கன்னு சொன்னால் பரவாயில்ல, அமித் அவர்கள் அது சரி அவங்ககிட்ட போய் சொல்லும் போது பிரச்சனை விடுங்கன்னு சொன்னாங்க. இதை போய் நம்ம கானா வினோத் என்ன சொல்கிறாருன்னா, கானா வினோத் இதை போய் யார்கிட்ட போய் சொல்கிறாரு அப்படின்னா நம்ம கமருதீன் கிட்டையும் எஃப்ஜே கிட்டையும் போய் சொல்கிறாங்க. உடனே எஃப்ஜே என்ன செய்வார், சரி இப்போ அந்த பிரச்சனை முடியட்டுன்னு சொல்லுவார். கமருதீன்கிட்ட போய் சொன்னால் அந்த பிரச்சனை முடியுமா? இந்த பிரச்சனை சால்வ் ஆகுமா? சால்வே ஆகாது. ஏன்னா அந்த பிரச்சனை இன்னும் பெருசாக தான் க்ரியேட் ஆகிட்டு இருக்கும். அதனால் நம்ம பார்வதி கிட்டே போய் சொல்லிட்டாங்க. உடனே பார்வதி கமருதீன் இவங்க ரெண்டு பேர்ட்டும் சொன்னாலும் அந்த பிரச்சனை முடிய போகிறது இல்லைன்னு தெரிஞ்சு போச்சு. இந்த எபிசோடு முடிகிற வரைக்கும் இந்த பிரச்சனை தான் போயிட்டுருக்கோம். ஸோ என் சின்ன ஒரு கேம் டாஸ்க் நடந்துகிட்ருக்கு. அந்த டாஸ்கில் சரி இது பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது ஒரு பெரிய பிரச்சனையாக கிரியேட் ஆகி எப்படி பேசிட்டான் அப்படி பேசிட்டான் அப்படின்னு சொல்லி பார்வதியோட டபுள் மடங்காக நம்ம சாண்ட்ராருக்கும் அந்த பிரச்சனை பெருசாக கிரியேட் ஆகிட்டு இந்த வாரம் ஃபுல்லாக அந்த பிரச்சனை ஓடும். நம்ம கானா வினோத் அவர்களாவது கொஞ்ச நாள் வராமல் இருந்தாங்க. ஆனால் இப்போ கானா வினோத் அவர்களையும் இது பண்ணிட்டாங்க. ஸோ என்ன தான் நடக்குது அப்படி தான் நமக்கு தெரியல மக்களே. பிரச்சனையோ பிரச்சனை. நான் இவ்வளோ நாள் பேசியிருக்கேன், ஆனால் ஒரு நல்ல டாஸ்க்கு நல்லா கேம் ப்ளே பண்ணாங்க, இவங்க வின் பண்ணாங்க அப்படிலாம் நான் சொல்லணும்னு நினச்சா இவங்க சண்டை போட்டாங்க, அவங்க சண்டை போட்டாங்க, இப்படி தான் நான் சொல்லிகிட்டு இருக்கிறேன். இந்த எபிசோடு முடிஞ்சிடும். அதாவது இந்த எபிசோடில் இந்த பிக் பாஸ் சீசனே முடிஞ்சிடும். தொட ஃபஸ்ட்லேருந்து இப்போ வரைக்கும் ஒரே சண்டை மட்டும் தான் நடக்கு. ஃபஸ்ட் இடத்துல இருக்கிறது நம்ம பார்வதி மட்டும் தான். சரி இந்த வாரத்துலேயாவது வீட்டை விட்டு வெளியே போவாங்கன்னு நான் நினச்சிட்டு இருக்கேன். ஆனால் கடைசி வரைக்கும் போயிட மாட்டாங்க, ஃபைனல் வரைக்கும் இருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். சரி மக்களே, நெக்ஸ்ட் என்ன வர சொல்லி நம்ம தொடர்ந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம்.